வந்துட்டேன். ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா வந்திருக்குறாங்க. பிரேமக்கா வாங்க வாங்க வாங்க. சாமி கண்ணனாவும் ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க சாமி கண்ணனா, பிரேமக்கா வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பாங்களாம் நல்லா இருக்கிறாங்களா? அம்மா அம்மாயி எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? லைக் போட்டமைக்கு மிகுந்த நன்றி. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு. சாமி கண்ணனா என்ன மேடம் தான் சொல்கிறீங்க? கோவம் தானே? இதுக்கு முன்னாடி எப்பயோ வந்து நான் பேசினேன், என் கமெண்ட் படிக்கலன்னு கோச்சிட்டு போனீங்க. அதனால் மேடம் தங்கச்சியாவது அப்படின்னு சொல்லி மேடம் கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ம் உங்கள் முகத்தை காட்டினால் என்னை காட்டக்கூடாதா? ஆமாம், உங்கள் மச்சான் தான் மூஞ்ச காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னல. அப்புறம் உங்கள் மச்சான் Hello hello, mic testing one two three. ஏய் ஏய்.
ம்ஹும்.